Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா
சார், திருப்பரங்குன்றம் விவகாரம் பார்லிமெண்ட்ல இருந்து உச்சநீதிமன்றம் வரை அது வந்து பெரிய பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடக்குது சார்? அந்த வழக்கெல்லாம் பார்க்கவே ரொம்ப குளறுபடியாக இருக்கு.
குளறுபடியாக இருக்குது. அதாவது என்னென்னா, அந்த குளறுபடி ஏற்படுத்தணுன்றதுக்காக தானே அவங்க பண்ணுறாங்க.
ம்.
நேற்று அரலூசு எச் ராஜா வந்து வர்றாப்புல, அந்த மூதேவியை அவுட்டரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், ம்.
ஏன் மூதேவின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கலெக்டரோட உத்தரவும் கமிஷனரோட உத்தரவும் அந்த ஆள் கால் செருப்புக்கு கீழே அப்படின்னு அவர் சொன்னாப்புல.
சொன்னார் ம்.
ஸோ அப்போ கலெக்டரு கமிஷனர் உத்தரவே கால் செருப்பு கீழேனா இது செருப்புக்கும் கீழே, இது நமக்கு அந்த செருப்புக்கு கீழேக்கும் கீழே.
ம்.
ஸோ அப்போ அது மூதேவின்னு சொல்கிறதுல தப்பு கிடையாது. அந்த மூதேவிக்கு அரசியல் தெரியாதா?
ம்.
சட்டம் தெரியாதா? நீதியரசர் ஜி சாமிநாதன் உத்தரவு மீற எவனா இருந்தாலும் என்ன என்ன அவர் என்ன பெரிய வானத்துலேருந்து குதிச்சாரா? நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு. அதுக்கு இணையான அதை விட 100 மடங்கு 1000 மடங்கு அதிகாரம் ஆளும் அரசுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்குது.
ம்.
இந்த நீதி மாண்பை கெடுத்துவிட்டீங்கல்ல. இப்போ இன்றைக்கி போய் கலெக்டர் கமிஷனர் ஆஜராகலை, என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்ற ஒரு இது வந்துருச்சா இல்லையா?
ம்.
அப்போ நீதிபதிக்கும் அந்த நீதிமன்றத்துக்கும் நீதி மாண்புக்கும் அது கேடு தானே அது.
ம்.
அப்போ இந்த கேடை உருவாக்குனது யார்? நீங்கள் தானே. ஸோ இந்த மாதிரி கேடு காலத்தை உருவாக்குவதும், சட்டத்தை மீறுவதும், சட்டத்தை கொலாப்ஸ் பண்ணுறதும், நீதி மன்றங்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்துவது யாருன்னா இது போன்ற புல்லுருவிகள் தான்.
ம்.
சரியா? அதாவது கோவில் இருக்குது. இப்போ நீ எல்லாம் இந்து, நாங்கன்னா சந்தா, நாங்களும் தான் இந்து, நீ மட்டும் வானத்துலேருந்து குதிச்சு வந்துட்டியா? அப்போ கோவில் இருக்க இங்கே கோவில் குடவரை கோவில் அது. அந்த கோவிலுக்கு உள்ளே வந்து அந்த கோயிலில் இருக்க சிலை இருக்குல்ல, முருகனோட சிலை 1991 ஏன்னா அங்கே வந்து என்ன பண்ணிட்டான்னா, ஒரு ஏதோ ஒரு சம்பவத்தின் போது அது வெளியிலே சொல்லவே இல்லை அவங்க, முருகனுடைய கையை உடச்சிட்டாங்க.
ம். யார் சார் உடைச்சது?
கையை உடச்சிட்டாங்கன்னா ஏதோ அபிஷேகம் பண்ணும்போது என்னத்தையோ ஒன்று பண்ணும்போது ஏதோ கிராக் ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
அப்போ வந்து ஒரு இறைவன் என்று வழிபடக்கூடிய ஒரு சிலை வந்து அதில் ஏதாவது ஒரு ஒச்சம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனடியாக அதை வழிபாட்டுக்கு ஏற்றது அல்ல. இதுதான் அவர்களுடைய ஆகமமே சொல்லுது.
ஓகே.
ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சிலையை எடுத்து விட்டு வேறு சிலையை பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தி அதுக்கு ஒரு பவர் ஏற்றுவாங்க. பவர் ஏற்றுவதுன்னா கும்பாபிஷேகம் பண்ணால் அது ஒரு இதாக இருக்குது, அது ஒரு செயல்பாடு. அது இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே வந்து தேனையா அப்படின்னு சொல்லி ஒரு EO வந்து இருக்காப்புல. அந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னா பயந்துட்டார். அப்போ
ம்.
90கள், 91 கிடையாது, 90 எண்டு, இல்லை 91 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த புதிது.
ம்.
அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சிலையை மறைச்சிட்டாங்க. மறைச்ச உடனே உள்ள உள்ள இந்த பூஜை செய்யக்கூடிய நம்ம இவங்க வந்திருக்காங்க, அந்த குருக்கள் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் ஈஓவை மீற முடியல, அரசு அதிகாரி.
ம்.
சரியா? அப்போ இதை வெளியில் சொன்னோம்னா வேலை போயிடும் இப்படின்னு பல குழப்பங்கள் இருக்கும்போது நாம் அப்போ தான் நான் பத்திரிகை துறையில் நுழைந்து ஒரு 6 மாதம் தான் ஆகுது.
ம்.
அப்போ எனக்குள்ள சோர்ஸில் அங்கே தகவல் வந்து அந்த சிலையை மாற்றுவதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன். இங்கே திருப்பரங்குன்றத்தில் உடைந்த சிலையை எப்படி பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அதை போய் புகைப்படம் எடுத்து வெளியிடுவதற்காக போன என்னை வந்து தாக்கிட்டாங்க.
ம்.
தாக்கி அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அது பெரிய ஸ்டேட் லெவலில் பெரிய இஷ்யூ ஆகி பேனர் நியூஸ் அது அன்னைக்கு 91ல் பேனர் நியூஸு பெரிய இஷ்யூ ஆகி அது வந்து உடனடியாக ஜெயலலிதா பார்த்து அடுத்த நாளே அந்த தகவலை பார்த்து உடனடியாக அந்த EO suspend பண்ணி உடனடியாக நடவடிக்கை எடுத்தாப்புல.
ம்.
என் மேலே வழக்கு கொடுத்தாங்க. அந்த வழக்கை எடுத்துக்கொள்ளவில்லை, அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலை.
ம்.
ஆனால் நான் வந்து அந்த தேனையா மேலே கொடுத்த வழக்கை எடுத்துக்கொண்டு அந்த பத்திரிகையை கொடுத்த வழக்கு, நான் ஒரு பெரிய பத்திரிகையில் அப்போ இருந்தேன், எடுத்துக்கொண்டு உடனடியாக அந்த சிலையை மாற்றுவதற்கு உத்தரவிட்டாங்க. புரியுதா?
ஓகே.
அப்போ நாங்கள் இந்து இல்லையா, நீ மட்டும்தான் இந்துவா அப்படின்ற மாதிரி. அப்போ நீ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கலவரத்தை உண்டாக்குவதற்காகவும் நீ வந்து இப்போ மதுரையில் அமைதியாக இருக்கிற மதுரையில் 1000 பிரச்சனை இருக்குது. நம்ம வந்து அந்த மண்ணின் மைந்தன், நம்ம மதுரைக்காரன், 1000 பிரச்சனை இருக்குது. ஊர் இன்னும் குப்பை காடாக கிடக்கு. பல இடங்களில் வந்து எண்ட் டு எண்ட் ரோடு போடலை.
ம்.
ஏன்னா கடந்த ஆட்சியில் பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்ம் போடுறேன்னு கொள்ளையடிச்சிட்டாங்க.
ம்.
இப்பயும் மாநகராட்சியில் பல கொள்ளைகள் இருக்குது. அதாவது மதுரை வந்து ஒரு பாரம்பரியமிக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க 2000 வருடத்திற்கு மேலே பாரம்பரியம் மிக்க நகரம். அந்த நகரத்தை மேம்படுத்துவதற்கு அதை வந்து சர்வதேச தரத்திலான ஒரு நகரமாக மாற்றுறதுக்கு எந்த கட்சிக்காரனுமே செய்யலை. அதுக்கு போராடாமல் போய் மலையில் போய் விளக்கு ஏற்றுறேன், மலையில் தான் ஏற்றுறான், உனக்கு என்ன கொல்லைன்னு கேட்குறேன். கீழே கோயில் இருக்குது, மலை உச்சியில் பிள்ளையார் கோயில் இருக்குது, காலங்காலமாக அங்கே ஏற்றிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ம்.
ஏன்னா சரி, வரலாற்று சான்று எடுத்து பார்த்தா போகிற வழியில் ஒரு தூண் இருப்பதாக சான்றுகள் இருக்குது.
ஓகே. ம்.
அதில் அனுமார் சிலை வந்து ஒரு பக்கமாக திரும்பி இருக்கும். அந்த சிலை அது ஒரு கல்வெட்டும் இருக்குது, அது நாயக்கர் கால கல்வெட்டுன்றாங்க. அது ஆர்கியாலஜிக்கலும் அவர்கள் இவங்களும் ஒத்துக்கிறாங்க, ஹிஸ்டாரியன்ஸும் ஒத்துக்கிறாங்க.
ம்.
அது வந்து ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, புத்தகங்களாக எழுதப்பட்டிருக்கு, புத்தக வடிவில் வரலாற்று வடிவில் எழுதப்பட்டிருக்கு, ஆர்கியாலஜிக்கல் வடிவிலையும் இந்த கல் வந்து இது வந்து நடுகல் அப்படின்னு சொல்லி இது ஆர்கியாலஜிக்கல் நட்டக்கல், அதில் கொண்டு போய் தீபத்தை ஏற்றணுன்றாங்க.
ம்.
அதற்கான ஆவணங்களை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறது கிடையாது. அப்போ நீ வேணுன்னே செய்கிறன்றது நல்லா தெரியுது. இதுக்கு என்ன ஆவணத்தை கொடுக்க வேண்டியிருக்கு? உனக்கு அறிவு இல்லை, பேசிக் நாலேஜ் இல்லை, ஏற்கனவே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு கல்லில் போய் ஏற்றுன்றப்ப தெரியாதா?
ஸோ அப்போ இதை நீ கலவரம் உண்டாக்குவதற்கு அரசியல் ரீதியாக பிரச்சனைகளை ஏற்படுத்தி நீ நாடாளுமன்றம் வரைக்கும் ஒரு நீதிபதியை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பது தான் இவங்களோட நோக்கமே.
ம்.
அதுக்காக தான் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது தான் இது.
ஓகே.
ஸோ இப்போ இந்த நாடாளுமன்றத்தில், இந்த நாட்டை ஆளக்கூடிய நாடாளுமன்றத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அண்டை நாட்டு பிரச்சனை இருக்குது.
ம்.
ரஷ்ய அதிபர் வந்துட்டு போயிருக்காரு, அதோட பின்னணி இருக்குது.
ஆமா.
ரஷ்ய அதிபர் இங்கே வந்து ஒரு எச்சரிக்கையை விடுறாரு யூரோப்பியன் யூனியனுக்கு, ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டேங்கன்னு.
ம்.
அந்தளவுக்கான சர்வதேச அளவான எச்சரிக்கைகள் இருக்குது. சர்வதேச தலைவர்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னும் பல பிரச்சனைகள் நேஷ்னல் லெவலில் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இதை போய் ஒரு தேசிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு முழுவதும் உள்ள, ஏன்னா ஒரு கோவில் விவகாரத்தில் விளக்கேற்றுறது இதுதானா அவங்க பிரச்சனை? இதுதான் இந்த நாட்டுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்களா? அப்போ இந்த நாட்டே வந்து நாசக்காடு ஆக்குவதற்காக இந்த சதிகாரர்கள் செய்யக்கூடிய இந்த செயல் தான் இது.
ஓகே.
ரைட்டா? ஒரு காலகட்டத்தில் அவன் ஆண்டிருக்கான், இன்னொரு மதத்தை சேர்ந்தவன் ஆண்டிருக்கான்.
ம்.
அப்புறம் அவன் எல்லாம் திருப்பி பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவன் ஆண்டிருக்கான் பாண்டியன். அதுக்கப்புறம் இப்படி மாறி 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 மன்னர்கள் ஆட்சி காலம். இப்போ இது ஜனநாயக நாடு.
ஆமா.
ஜனநாயக நாட்டில் ஒரு ஸ்டேட்டஸ் கோ, இப்போ என்ன இருக்கோ அதுதான் சர்வதேச சட்டம்.
ம்.
இன்றைக்கி என்ன சுச்சுவேஷனில் இருக்கோ அதுதான் உண்மை அப்படின்றது தான். அப்படி பார்த்தா அமெரிக்காவில் அமெரிக்காக்காரன் பூரா ட்ரம்ப்பெல்லாம் அடித்து துரத்தணும். ஏன்னா மண்ணின் மைந்தனே கிடையாது, ரெட் இண்டியன்ஸ் தான் மண்ணின் மைந்தன்.
ம்.
இப்போ வாழக்கூடிய அமெரிக்காவில் இருக்க ட்ரம்ப்பும் கிடையாது, புஷ்ஷும் கிடையாது, பைடனும் கிடையாது. ஏன்னா எவனுமே அமெரிக்கன் கிடையாது, எல்லாம் வந்தேரி ஓடி போனவன்.
ம்.
இப்போ அவனை பூரா துரத்தி விட்டுருமா? இஸ்ரேல்காரன் 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தான், 80 வருஷத்துக்கு முன்னாடி. அவனை துரத்தி துரத்தி விட்டுற முடியுமா உங்களால்?
ஓகே.
இஸ்ரேலில் இவனை துரத்த முடிஞ்சா உங்களுக்கு? காசாலேருந்து அவனை துரத்த முடிஞ்சுதா?
ம்.
இஸ்ரேல்காரன் வந்து எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணியிருக்கான், அவனை துரத்த முடிஞ்சுதா சர்வதேச அளவில்? அப்போ என்ன முட்டாள்தனம் பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? எவனை என்ன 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 கணக்கில் போய்ட்டு பழசை கிண்டக்கூடாதுன்றது தான் அவங்க சர்வதேச இது. ஆட்சி செய்தால் அவனா அனுப்பியாச்சு, அடுத்து இவன் வந்தான் இவனே அனுப்பியாச்சு. இப்போ அவன் வந்தான் அவனை அனுப்பிச்சா, காங்கிரஸ்காரன் வந்தான் காங்கிரஸ்காரன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான், இப்போ திருப்பி கொடுத்துருவியா நீ? அந்த நாடாளுமன்றத்தை மாற்றி புது நாடாளுமன்றம் கட்டியிருக்கீங்க, பழைய நாடாளுமன்றத்துக்கு போகணுன்னா ஒத்துக்குவியா நீ?
ஓகே. ம்.
அப்போ என்ன தான் என்ன இது? இது வந்து அறிவுள்ள மனிதன் செய்யக்கூடிய வேலையில் இது காட்டு மிராண்டிகளோட செயல். அந்த காட்டு மிராண்டிகள் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மனித அமைதியை சீர்குலைக்கிறாங்க. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அமைதியற்ற சூழல் தான் பிரிட்டிஷ்கார ஆட்சி வரைக்கும் இருந்தது.
ம்.
தினந்தோறும் போராட்டம், சுதந்திர போராட்டம், அந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து, வளர்ச்சியின்மை எல்லாம் இருந்து தானே சுதந்திரம் வாங்கினாங்க.
ம்.
அந்த சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் கேவலமாக இருந்தது. மன்னராட்சி காலத்தில் பொண்ணும் பொருளும் கொட்டி கிடந்தது பாண்டிய நாட்டில். சோழ நாடு சோறுடை தின்வாங்க. அதுக்கப்புறம் எல்லா வளங்களையும் வந்து தெற்காசியா முழுவதும் வந்து பிஸ்னஸ் பண்ணி ஏகப்பட்ட காசை வச்சு அவங்க ஆதிக்கத்துக்கு கீழே வச்சு சோழ நாடு சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்குது. இன்னும் குடிசை வீடு கிடக்கு. புரியுதா? இதெல்லாம் நாசமாக்கி எல்லாத்தையும் சுரண்டிட்டு போயிட்டான் பிரிட்டிஷ்காரன். அவன் போய் தொலைஞ்சான்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து இப்போ 90களுக்கு அப்புறம் தான் மிடில் கிளாஸ் மேலே போயிருக்கான், கீழே இருக்க மிடில் கிளாஸ் ஆகிருக்கான், படிக்காதவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் ஒரு இதாக கொண்டு வந்து பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் போன்றவர்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அடுத்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, இது வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் போகுது. ஒரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு குறைபாடுகள் இருக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இந்தியாவில் வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு, எந்த ஆட்சியாக இருந்தாலும், எடப்பாடி ஆட்சியை தவிர.
ம்.
ஸோ அதுக்கு அது எல்லாமே போயிடு. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் சரி, அதில் அரசியல் கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும், ஜெயலலிதா வந்து இப்போது கொள்ளையடித்து சிறைக்கு போயிருந்தால் கூட வளர்ச்சி ஓரளவுக்கு ஏதோ போயிட்டே இருந்துச்சு பிற மாநிலங்கள் கம்பேர் பண்ண. இது நம்ம வளர்ச்சியே கிடையாது இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம்.
நீ மலேசியாவை பாரு, சிங்கப்பூரை பாரு, தாய்லாந்தை பாரு, பேங்காக் சிட்டியை பாரு, எங்கே போயிடுச்சு, அமெரிக்காவை தாண்டி போயிட்டுருக்கு பேங்காக் சிட்டி எல்லா வசதிகளோட. இவங்க குப்பை ஊராக வச்சுருக்காங்கன்னா நம்ம சண்டை பேசிகிட்டு இருக்கோம். இதில் இவங்க கற்காலத்துக்கு இழுத்துட்டு போகிறான். மேலே விளக்கு ஏற்று போகிற வழியில் இதுன்னு போலீஸையும் இதையும் நிர்வாகத்தையும் சீர்குலைச்சு வழக்கை போட்டு நிம்மதி இல்லாமல் பண்ணி இன்னி கலவரங்களை உண்டாக்கி இப்போது 90க்கு அப்புறம் தான் இப்போ தான் இந்த இந்தியாவில், இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில் கூட கிடையாது, தமிழ்நாடு சந்தோஷமாக மக்கள் இருக்கான், நல்லா சாப்பிட்றான், நல்லா வண்டி வாங்குறான், போகிறான் வரான், எல்லோரும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் 70% பிரச்சனைகள் மீண்டும் ஒரு சந்தோஷமான ஒரு காலமாக அனுபவிச்சுட்ருக்காங்க.
ம்.
இதுலேயும் மண்ணை போடுறதுக்கு தான் இந்த டுபாக்கூருங்க வேலை பார்த்துட்டு.
ஓகே. Okay sir. ஆனா அவங்க பாஜக தரப்புல இருந்தும், இந்து முன்னணி தரப்புல இருந்தும் சொல்லப்படுறது என்னன்னா, நீதிபதியோட உத்தரவை மீறிட்டாங்க எஸ்பியும் கலெக்டரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது
அரசாங்கத்தை உத்தரவு நீதிபதி மீறுறார்ல, அப்போ என்ன பண்ணுறது?
ம்.
நீதிபதி என்ன பண்ணுறது? அதுக்கு தான் மேல்முறையீடு போயிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மேலே இருக்குல்ல, அவர் இந்தியாவில் உச்ச பதவியில் அவர் சொல்கிறது தான் வேத வாக்கா இந்தியாவில். என்ன இப்போ இருக்குது, உச்ச நீதிமன்றம் பெஞ்ச் இருக்குது, சிங்கிள் பெஞ்ச் இருக்குது, டபுள் பெஞ்ச் இருக்குது, அதுக்கப்புறம் தலைமை நீதி அமர்வு இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது.
இல்ல. ம்.
அதுக்கப்புறம் இன்னும் நிறையா வேறு வேறு வழிகள்.
இல்ல அந்த 10 பேரை மட்டுமாவது <clears throat> கூட்டு போயிட்டு விளக்கேத்த விட்டுருங்க.
என்ன உனக்கு என்ன, ஏற்கனவே விளக்கு தான் ஏற்றிருக்காங்க, உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ கல்லில் போய் அங்கே எதோ நடுகள், அது அதாவது என்னென்ன அந்த விவேக் படத்தில் காட்டுற மாதிரி கிலோமீட்டர் கல் வச்சுருப்பாங்க, அதில் பூவை போட்டு மாலையை போட்டு கும்பிட்ற கூமுட்டை கூட்டம் இருக்குல்ல, அதுவும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
அந்த கல் வந்து நீங்கள் சொல்கிற தீபம் ஏற்றணும்னு சொல்கிற கல் ஆர்கியாலஜிக்கார அளவு எடுத்து நட்ட கல், அதில் கொண்டு தீபம் ஏற்றுன்றாங்க. தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு கல் இருக்குது, அது எங்கே இருக்குன்னா உச்சியில் இல்லை நடுவில் இருக்குன்னு சொல்லி கல்வெட்டு ஆவணம் சொல்லுது, புத்தகங்கள் சொல்லுது.
ம்.
நாகசாமி சொல்கிறாரு, பெரிய ஹிஸ்டாரியன். ஏன்னா இவ்வளோ பேர் சொல்லி நீ என்ன பெரிய இதா, எங்கே இருந்து உனக்கு என்ன தெரியும்? ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தெரியாமலாம் செய்யலை, தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. இந்த எச் ராஜா நேற்று போய் வண்டியில் போலீஸு நீ வந்து எங்கே போ, எதுக்கு என்னை கைது பண்ணுற, நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
நீ வந்து இவர் அவுட்டர்லேயே பிடிச்சி போயிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க.
ஆமா.
பிடிச்ச உடனே என்னை ஏன் கைது செய்கிறீங்க? அந்த கலெக்டரும் அந்த கமிஷனரும் என்னுடைய செருப்புக்கு கீழேன்றியே, நீயே வந்து இன்னொருத்தன் செருப்புக்கு கீழே தான் இருக்க, அவன் தலை மேலே செருப்பு இருக்குன்னு செருப்பு இருக்குது இந்த தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு நீயே செருப்புக்கு கீழே தான் இருக்க, உனக்கு கீழே ஒரு செருப்பு, அதுக்கு கீழே தான். பில்லா படத்தில் சொன்ன மாதிரி எனக்கு கீழே 4 பேர் போதும்னு, 4 பேர் போதுமா? அந்த 4 பேர் கீழே 40 40 பேர், அது கீழே 100 100 பேர். அது மாதிரி நீயே செருப்புக்கு கீழே தான் இருக்க. தமிழ்நாட்டில் உன்னை யாருன்னு தெரியாது, நீ ஒரு காமெடி பீஸு.
நீ வந்து கலெக்டர் கமிஷனர் செருப்பு கீழே இருக்குன்னா உனக்கு எவ்வளோ திமிர் இருக்குது? கலெக்டர் கமிஷனரே செருப்பு கீழே இருந்தால் அப்போ நீ எதுக்கு கீழே இருக்க? நீ எதுக்கு போகிறேன்னு கேட்பாங்க. அந்த போலீஸில் நக்கல் தான் பண்ணுறாங்க. யார் ஒரு அம்மா இன்ஸ்பெக்டர் நினைக்கிறேன், ஏசி இன்னொருத்தர், சார் ஏன் சார் இப்படி போட்டு தொல்லை பண்ணுறீங்க அந்த மாதிரி பார்க்கும்.
ம்.
இதெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துகிறாங்க வீட்டில் பொண்டாட்டிமார்கள் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருக்கோம்.
ஓகே
வண்டியில் போகிறா ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டு, வண்டி ஏறி போக வேண்டியதானே.
சார். ஆனால் 500 பேர் வந்து பாஜக நிர்வாகிகளையும் நயினார் நாகேந்திரனையும் இந்து முன்னணியும் கூட கைது பண்ணியிருக்காங்க சார்.
ஆமாம், கலவரம் பண்ண போனவனை கைது பண்ணாமல் கூட்டு போய் விருந்தா வைப்பேன், கறி விருந்தா வைப்பாங்க.
இல்லை சார், அவங்களுடைய கோரிக்கை எல்லாமே என்னவா இருந்ததுன்னா, நீதிபதியோட உத்தரவின் பேரில் அந்த 10 பேரை மட்டுமாவது உள்ள அனுமதிங்க.
அப்போ அங்கே நீதிபதி சொன்னானே தூக்கி உள்ளே வைக்க சொல்லி அவங்க ஜி எல்லாம் அப்போ உள்ளே வச்சுருவோமா? ஏற்கனவே சொன்ன நீதிபதியை கொண்டு விட்டீங்களே, அது என்ன அர்த்தத்தில் கொண்டு வரீங்க?
ம்.
நீங்கள் கொண்டாந்த ஆள் தானே எல்லாம். இது என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
ஓகே.
எப்போவுமே இவங்க ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. இந்த வரலாற்றில் 1700 வருஷ வரலாற்றில் எப்போ பல்லவர்கள் உள்ளே வந்தானோ, ஏன்னா பல்லவர்கள் எப்படி இப்போ அழிஞ்சு போனான்றதுக்கு 1700 வருஷத்துக்கு சான்று.
ம்.
அதுக்கப்புறம் இவர்கள் எப்படி அடித்து துரத்தப்பட்டார்கள் இங்கே சோழ நாட்டில் இருந்து அப்படின்றதுக்கு ஆவணங்கள் இருக்குது. அதோடு அழிஞ்சு போனவன் தான். பாண்டிய நாட்டில் இவங்களை சேர்க்கவே மாட்டான் எந்த காலத்துலேயுமே. நீங்கள் பாண்டியர்களோட வரலாறு, எந்த சுந்தரபாண்டிய வரலாறு எடுத்தாலும் சரி, எந்த பாண்டிய வரலாறு இருந்தாலும், நெடுஞ்செழிய பாண்டியன் வரலாறு எடுத்தாலும், இவர்கள் அந்த பாண்டிய நாட்டுக்கும் இவர்களுக்கும் ஆகவே ஆகாது.
ஆனால் இவங்க சொல்கிறாங்க சார், நூற்றாண்டுகளுக்கு முன்பு அங்கே தான் ஏற்றப்பட்டது,
100 ஆண்டுக்கு முன்னாடி எவன் பார்த்தான்? எவன் பார்த்தான் நூற்றாண்டுக்கு முன்னாடி ஏத்தனை என்னங்கடா ஆதாரம் இருக்குது, என்ன ஆவணம் இருக்குது?
முருகரோட முதல் படை வீடு அது, அதனால் அங்கே தான் ஏற்றணும்.
ஆமாம், அது யாரும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் என்ன 7வது 8வது பட வீடு தான்.
அதான் அங்கேயே ஏற்றலைன்னா எப்படி?
அதான் 8வது பட வீடா அது? நான் ஏன் வேணா சொன்னானா? இல்லை வேணா முஸ்லீம் சொன்னானா இது முருகன் மொதல் படம் கிடையாது 10வது பட வீடுன்னு? இல்லை கிறிஸ்தவன் சொன்னானா? எவனும் சொல்லி இல்லை. இந்துக்கள் நாங்கள் சொன்னோமா? நீ இந்துவே கிடையாது, இந்து கிடையாது, நீ சைவம் கிடையாது, இதுவும் கிடையாது. நீ யார் வந்து முருகனை பற்றி பேசுறது? முருகன்ற பேர் வைப்பியா நீ? சுப்பிரமணியன் வைப்ப. உனக்கும் முருகனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீ வந்து முருகன்னே பேர் வைக்க மாட்டியே, புரியுதா? எந்த அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த எவனா முருகன் பேர் வச்சுக்காம சுப்பிரமணியன் வைப்பாங்க, சுப்பிரமணிய சாமின்னு வைப்பாங்க.
ம்.
முருகன் உனக்கு என்ன, முருகனுக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ஓகே.
நீ எதுக்கு முருகன் கோயிலுக்கு வர? நீ சுப்பிரமணியன், நீ ஏன் ஒரு பேரை வச்சு கும்பிட்றவன்? நீ அங்கே போ, நீ எதுக்கு இங்கே வர?
ஓகே
நாங்கள் முருக பக்தர்கள், தமிழர்கள். சரி, இந்துன்னு வச்சுட்டேனாலும் நான் இந்து, நீ இந்து கிடையாது, நீ சந்து.
சார், என்னதான் இந்துவாக இருந்தாலுமே வந்து இந்து முன்னணிலையும் பாஜகவிலையும் இருந்தால் தான் அந்த பற்று இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ப்ரூவ் பண்ணுறாங்க.
சந்தில் வந்து நீ சிந்து பாடுற. அதுதான் அவங்களோட இது. அவங்க வந்து இந்துவாக இருந்து பிரயோஜனம் இல்லை, பிஜேபியில் இருக்கக்கூடிய இந்துவாக இருக்கணும்.
புரியுதா? அதுதான் அவர்களுடைய.
ஓகே சார், தமிழ்நாடு அரசுக்கு இதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? சிக்கந்தர் மலை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு அப்படின்ற உள்நோக்கம்
தமிழ்நாடு அரசு ஏன் அங்கே ஏற்கனவே தர்கா அங்கே தான் தமிழ்நாடு அரசு கொண்டு தர்கா வச்சுச்சாங்க.
இல்லை.
இது சமாதி மாதிரி வச்சுருக்கா, இல்லை அதில் வசூல் வசூல் பண்ணுறாங்களா?
இல்லை.
யார் சேகர் பாபு போய் அங்கே உண்டியலில் உடச்சி இது பண்ணுறாரா?
இல்லை. இல்லை.
அப்புறம் எப்படி தமிழ்நாடு அரசுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கும்?
ம்.
ஸோ வந்து இது இவங்க ஏதோ இவங்க வந்து மத கலவரத்தை தூண்டி மதுரை இவங்க 40 இடம் டார்கெட் இவங்களுக்கு இந்த வர சட்டசபை தேர்தலில் 41 இடங்களை அடையாளம் கண்டு அதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அதில் மதுரையில் ஒரு 2 தொகுதி இருக்குது. அதனால் நம்ம மதுரை முருகனை பிடிச்சி தூங்குறாங்க. இங்கே கொங்கு பெல்ட்டில் ஒரு 4 இடம் பிடிச்சி வச்சுருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி வந்து திருநெல்வேலி பக்கம் தென்காசி தொகுதி இப்படின்னு ஒரு 40 தொகுதி, தஞ்சை பக்கத்தில் ஒரு 2 தொகுதி 3 தொகுதி, மிடில் இப்படின்னு ஒரு 41 தொகுதிகள் ரெடி பண்ணி அங்கெல்லாம் கலவரத்தை உண்டாக்கி ஆளை சேர்த்து பெர்சன்டேஜ் உயர்த்தணும் தான் இது.
ம்.
இவங்க அடியோடு அழிக்கப்படுவாங்க, அடியோடு காணாமல் போயிடுவாங்க அரசியல்.
ஓகே சார், அந்த நீதிபதிக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா சார்? ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கலவரம்.
இல்லை, நீதிபதி நல்ல மனுஷன், அவரை பற்றி எல்லாருமே தெரியுமே உங்களுக்கு. அவர் தீர்ப்பை பார்த்தீங்கனாலே அவர் எப்படி ஆளுன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
அவரை பற்றி நம்ம விமர்சனம் பண்ண முடியுமா? அவர் தீர்ப்பு, அவர் ஆள், அவருடைய நடவடிக்கை, வெளியில் அவர் போகக்கூடிய கூட்டங்கள், அவர் பேசக்கூடிய பேச்சுக்களை பார்த்து அவர் எவ்வளோ நல்லவர்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் நீதிமான், நேர்மையானவர், நடுநிலையானவர், எந்த பக்கமும் சாயாதவர். புரியுதா உங்களுக்கு? டிஜிட்டல் தராசு மாதிரி அந்த காலத்தில் நீதி தேவதையவர் தராசு வச்சுருக்காங்க, அது கூட காற்றுல ஆடும். டிஜிட்டல் தராசில் எதுவுமே ஆடாது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம்.
ஜீரோ நகைக்கடையெல்லாம் வச்சுருப்பாங்க கண்ணாடி கூண்டில். அந்த மாதிரி ஒரு தராசை வைத்துக்கொண்டு நீதி வழங்கக்கூடிய ஒரு நீதிமான். அவரை நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்? அவரை நம்ம மக்களுக்கு தெரியும்.
ஓகே. அப்போ அவருடைய அந்த தீர்ப்பில் எந்த
அவருக்கெல்லாம் உள்நோக்கம்லாம் கிடையாது. அவருடைய நோக்கமே அதுதான். நீங்கள் அப்படி கூட கேட்பீங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ம். ஓகே சார், அண்ணாமலை அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு சார். என்னால் அந்த இடத்துக்கு வர முடியல, அடுத்த முறை நீங்கள் போகிறப்போ நான் வந்து நேரில் வந்து உங்களோட சேர்ந்து
செருப்படி வாங்குறேன்னா கூட்டத்தில் இல்லை என்ன எதுக்கு மன்னிப்பு வந்து அதான் அங்கே செருப்பால் தான் அடிச்சிருக்காங்க போட்டு பட்டி அந்த இதில் சந்தானம் படத்தில் சொல்ல, நீ கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கு.
சார் உங்களோட சேர்ந்து நானும் வருவேன்.
செருப்பால் அடித்த மாதிரி இல்லை, செருப்பால் தான் அடித்தேன்ற மாதிரி தான் அங்கே போட்டு புரட்டி எடுத்திருக்காங்க போலீஸில். புரட்டி எல்லாம் பேரிகார்டில் விழுந்து பண்ணிருக்காங்க. அண்ணாமலை போனால் அதுதான் நடந்திருக்கும்.
ஓகே சார், இதை பொலிட்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இதை வச்சு பாஜக 26 தேர்தலில் அந்த குறிப்பிட்ட தொகுதிகளை எல்லாமே
அவங்க எதை வச்சு வந்தாலும் சரி எச் ராஜா கோட்டு போட்டுருவாங்களா? இதில் எச் ராஜாவோட காமெடி என்னென்னா, அந்த போலீஸ் அந்த லேடி பாவம் இன்ஸ்பெக்டரு ஏசிக்கு அவ்வளோ விவரம் தெரியுதா இல்லைன்னு. நான் ஒரு நீதிமான், நேர்மையானவன், மூதேவி நீ ஓட்டு ஏ உன் சொந்த கட்சிக்காரன் எலெக்ஷனுக்கு செலவு கொடுத்த காசுலேயே 2 கோடி ஆட்டையை போட்டவன் நீ அப்படின்னு பரவுது. நம்ம சொல்ல எனக்கு அவர் மேலே ரொம்ப மரியாதை உண்டு.
ம்.
என்னுடைய சகோதரர் அவர் யாருன்னா எச் ராஜா பொறுத்தளவுக்கு ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பெரிய அவருக்கு மேலே எனக்கு அவர் மேலே ரொம்ப மரியாதை உண்டு. ஆனால் அந்த ஏசி அந்த லேடி இருக்காங்களா, அவங்களோட மனசாட்சி வந்து கேட்குது.
ம்.
மூதேவி 2 கோடி ஆட்டையை போட்டு வீடு கட்டினியே, நீ எல்லாம் நீதிவான் நேர்மைவான்னு பேசுறிய, உனக்கெல்லாம் வெக்கமானம் இல்லையான்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதை கேட்காம சிரிக்கிறாங்க. அவங்களோட மைண்ட் வாய்ஸ் இதை தான் சொல்லுதுன்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே சார், அவர் அதை மட்டும் சொல்ல சார், என் மேலே என்ன இடி வழக்கு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, என் பின்னாடி எல்லாம் கோர்ட்டில் கேஸ் இருக்கா?
அது எல்லாமே அங்கே உள்ள காவல்துறை ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி ஒருத்தர் நிற்பார் அந்த பக்கம், அவர்லாம் உள்ளே சிரிச்சுக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஏய் காமெடி பீஸே போதும் வா வண்டியில் ஏறுன்ற மாதிரி தான் பேசு. அதுக்கப்புறம் யாருக்கோ ஃபோன் பண்ணுறாரு, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்னை எங்கே கூப்பிட்டு போகிறாங்க, நீ என்ன இந்த சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை நீ வந்து பெரிய சேகுவாராவா, துப்பாக்கி எடுத்து போராடிட்டா உன்னை எங்கே கொண்டு போய் கொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல.
போலீஸ் மேலே. <laughs>
கூட்டு போய் முதவி இங்கேருந்து கூட்டு போய் அங்கே ஒரு டீயை வாங்கி கொடுத்து ஏதாவது கல்யாண மண்டபத்தில் இறக்கி விட்டு சாயந்தரமாக அனுப்பி விட போகிறாங்க. இதுதான் கடந்த காலத்தில் நடந்திருக்கு.
ம்.
ஆனால் ஒரு நாள் தனுஷ் சொல்கிற மாதிரி நான் முழிச்சிருக்க அந்த கொசு வந்துச்சுன்னா ஒரே அடி செத்துருன்ற மாதிரி என்னைக்கா ஒரு நாளைக்கு உள்ளே வைக்க தான் போகிறாங்க. ஒரு டைம் ஜெயிலுக்கு போய் ஒரு 15 நாள் இருந்துட்டு வந்துச்சுன்னு வைங்க, அதோட திருந்திடும்.
இது வரைக்கும் எச் ராஜாவை கைது பண்ணது இல்லையா சார்?
ஆனால் அது என்னோடய விருப்பம் கிடையாது, நீங்கள் அப்படி போயிடக்கூடாது. இது வந்து பலருடைய விருப்பமாக நம்ம பார்க்கணும். நம்ம கேட்குறோம்ல, நம்ம ஒரு செய்தியாளராக கேட்கும்போது ஏன் இந்த ஆளெல்லாம் பிடிச்சி உள்ளே வைக்காமல் இருக்காங்க, ஸ்டாலின் இவ்வளோ கோழையாக இருப்பார்னு நாங்கள் நினைக்கல. எச் ராஜா ஒரு டைம் வைக்கலாமே, ஒரு 15 நாள் வச்சு தான் பாருங்களேன், ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
டம்மி பீஸாகவே இருக்கட்டும், இல்லை காமெடி பீஸாக நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்த்து இந்த டம்மி பீஸ் இந்த காமெடி பீஸா வடிவேல் மாதிரி நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுது வேண்டான்னு போலீஸ் என்ன சொல்றாரு, முதல்ல இறங்கி யாரா நீ அப்படின்னு, நானும் ரவுடி, எப்படா ரவுடின்ற அப்படின்னு, நான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கேன்லன்னு சொல்கிறீங்க. அப்படி நினச்சிக்கிட்டே ஒரு விட்டுறாரு. யார்? இப்போ உள்ள முதலமைச்சர்.
ம்.
ஒரு 15 நாள் வச்சு தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு.
ஓகே.
அதோட நாள் ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும்ல.
ம்.
இந்த காமெடி பீஸை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் தான் காமெடி பண்ணிகிட்டே இருப்பீங்க, புரியுதா? கண்டென்ட் கிடைக்குதுன்றதுக்காக நீங்கள் ஏன் வெளியில் விடுறீங்க?
ம்.
சாயந்தரம் சாயந்தரம் நீதிபதியை விமர்சித்தார், அங்கே போய் மன்னிப்பு கேட்டு தெரியாமல் பேசு.
ஆமாம்.
இப்போ கலெக்டரையும் கமிஷனரையும் செருப்புக்கு கீழேன்ற, இப்போ கூட்டு போய் குனியை வச்சு குமுற குமுற குத்துனா என்ன ஆகும்? நான் ஒரு பிரியத்தில் தான் சொல்கிறேன், அவர் மேலே இருக்க அனுதாபத்துலேயும் அவர் மேலே இருக்க பாசத்துலேயும் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்படி கூட்டு போய் அடித்தா என்னென்ன ஆகும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா போலீஸ் வந்து ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்க முடியும்.
ஆமாம்
கூட்டு போய் கையை முறுக்கி விட்டாங்கன்னா தாங்குவீங்களா?
சார், ஒரு அரசியல் கட்சி தலைவர் போய்
வாங்க சார் வாங்க சார்னு கூப்பிட்டு போய் மதுரை போலீஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விடுங்க சார் விடுங்க சார்னு சட்டையெல்லாம் கிழிச்சு விட்ருவாங்க.
<laughs> சார்.
சட்டை கிட்ட பனியெல்லாம் கிழிச்சு விட்டு, கிழிக்கிற மாதிரி கிழிக்க மாட்டாங்க, விலக்கி விடுற மாதிரி வாங்க சார் சார் வாங்க சார்னு இழுப்பாங்க. பட்டன் கிட்டன்லாம் அந்து போயிடும். வேட்டியை கழட்டி விட்ருவாங்க. கழட்டி விட்டு அன்றாயிரோட நிற்க விட்ருவாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க கடந்த காலத்தில். இப்போ கூட போராட்டத்தில் நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஆச்சுன்னா அசிங்கம் இல்லையா?
ம்.
எங்கள் அண்ணன் இந்த வயசுலேயே அவருக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு ஹீரோ ஆகிட்டார், அந்த ஸ்டேட்டஸை காப்ப. இப்போ விஜய் பாருங்க, வேனுக்குள்ளே கண்ணை கையை காமிச்சிட்டு தான் வருவார். இவர் ஒரு ஹீரோ.
ஆமாம்.
ஒரு படத்தை ஆமாம்.
படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்போ நீங்கள் காருக்குள்ளே உட்காந்து கையை காமிக்கிறதோட அந்த ஹீரோயிசத்தை நீங்கள் வைக்க வந்து வெளியே இறங்கி போலீஸ் எதாவது பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுறது? அது அவரே சொல்கிறாரு, உங்களெல்லாம் நம்ப முடியாது. அதான் அந்த லேடி இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க, சார் ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க? அப்போ உள்ளுக்குள்ளே தெரியும், உள் மனசில் தெரியுது, இந்த லேடி இன்ஸ்பெக்டருக்கும் தெரியுது, பாரு ரொம்ப ஓவராக போனேன்னா உன்னை துவைக்க தான் போகிறோம், ஒழுங்காக வண்டியில் ஏறுன்னு தான் அதுக்கு அர்த்தம். சார் வாங்க சார்ன்றதுக்கு மரியாதை, வெளியில் சொல்ல முடியாது. அதே மாதிரி உள்ளே கூட்டு போனால் துவைச்சிருவாங்கன்னு எச் ராஜாவுக்கு தெரியும். இருந்தாலும் எச் ராஜா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது.
ஓகே சார், ஒருவேளை அண்ணாமலை இந்த இடத்துல இருந்திருந்தா அந்த விஷயத்தை அவங்க செஞ்சு முடிச்சிருப்பாங்க.
இன்னும் கலவரமாக ஆயிருக்கும்.
ம். செஞ்சு முடிச்சிருப்பாங்க.
இல்லை அண்ணாமலை வரமாட்டாப்புல இந்த மாதிரியான போராட்டத்துக்கு, ஊரே கூடி பண்ணுற போராட்டத்துக்கு வரமாட்டோம். தன்னுடைய தலைமையில் நம்ம பின்னாடி ஒரு தொண்டர்கள் வந்தாருன்னா போவாப்புல. ஆனால் போராட்டத்துக்கு போக மாட்டோம். அண்ணாமலைக்கு தெரியும் போலீஸோட புத்தி என்னன்றது.
ம்.
நைஸாக கூட்டு போய் உள்ளே வச்சு சொருகி விட்டுருவாங்க.
ஓகே.
அப்புறம் கத்தாத கத்தாதன்னு வெளியே ஓடி வர வேண்டியது. ஸோ அது அண்ணாமலைக்கு தெரியும். அதனால் அண்ணாமலை இந்த மாதிரி போராட்டத்துக்கு போக மாட்டாங்க.
ஓகே.
நயினாரே போராட்டத்துக்கு போகலையே, அதுக்கப்புறம் தானே எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தானே போயிருக்காங்க. எச் ராஜா போராட்டத்துக்கு போகலையே, மலை ஏற சொல்லுங்க பார்ப்போம், போய் போக மாட்டான்.
Okay.
ஏன்னா அடிச்சிருவாங்கன்னு தெரியும். உருட்டி விட்ருவாங்க டப்புன்னு, ஐயோ சார் விழுந்துட்டீங்களான்னு அப்படியே உருட்டி விட்ருவாங்க. என்ன ஆகும் இந்த வயசில்? ஸோ அதெல்லாம் தெரியும் எச் ராஜாக்கு. அதனால தான் போகல. இது சும்மா சீனை போடுறதுக்கு போனது, போய் Video எடுத்து வைரல் ஆக்குறது.
Okay. Okay sir, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.